ரமதானுடைய பிறையை பார்த்தவுடன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர்களை எல்லாம் அழைத்து, கது அவல்லக்கும் ஷஹ்ருன் அதீம் ஷஹ்ருன் முபாரக்குன் ஷஹ்ருன் உன்சில ஃபீஹில் குர்ஆன், உங்களிடத்தில் கண்ணியம் நிறைந்த ஒரு மாதம் வந்திருக்கிறது, முபாரக்கான ஒரு மாதம் வந்திருக்கிறது. இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். இந்த மாதத்தில் உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. 1000 மாதங்களை விட ஒரு சிறந்த இரவு இந்த மாதத்தில் இருக்கிறது என்றெல்லாம் ஆர்வப்படுத்தி நினைவூட்டுவார்கள். நபி தோழர்களை பொறுத்த மட்டில் ரமதான் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பே ரமதானுக்கான தயாரிப்புகளில் ஈடுபடுவார்கள். ரமதானை அடைந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையினுடைய பெரும் பாக்கியமாக அதை கருதி போர்க்களத்தில் எப்படி கனிமத்தினுடைய பொருட்களை மனிதர்களெல்லாம் அள்ளிக்கொள்வார்களோ அதுபோல ரமதானுடைய நன்மைகளை சஹாபாக்கள் அள்ளிக்கொள்வார்களாம். நோன்பின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக, தராவீஹின் மூலமாக, தஹஜ்ஜுதின் மூலமாக, கியாமுல் லைலின் மூலமாக, தான தர்மத்தின் மூலமாக, திக்ரின் மூலமாக நன்மைகளை அள்ளித் தருவதற்கு ரமதானுடைய மாதமும் ரமதானை கொடுத்த ரஹ்மானும் தயாராக இருக்கிறான். அள்ளிக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா?